இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஆட்சி மாறினாலும் காக்கி மாறாது. கூண்டில் ஏற்றப்பட்ட தமிழ்நாடு அரசு. கல்லா கட்டிய உள்ளூர் காவல்துறை. சாராய விற்பனையில் நடந்தது என்ன? கள்ளக்குறிச்சியில் கேட்கும் அபாய குரல். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷச்சாராயம் குடித்ததில் இதுவரை நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதில் நூறுக்கும் மேற்பட்ட ஊர் மக்கள் பாண்டிச்சேரி, சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் உள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விஷசாராய விவகாரம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வந்த நிலையில் அந்த சாராயத்தை ஆய்வு செய்ததில் அதில் மெத்தனால் கலந்துள்ளது தெரிய வந்துள்ளது. இந்த கள்ளச்சாராய பிரச்சனையில் தமிழ்நாடு அரசு மீது குற்றச்சாட்டு எழுந்தாலும் இதற்கு முழு காரணம் அம்மாவட்ட காவல்துறைதான் என சொல்லப்படுகிறது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் இருக்கும் உள்ளூர் போலீசார் சாராய வியாபாரிகளிடம் லஞ்சம் வாங்கிக் கொண்டு அவர்களை ஊக்குவிக்கின்றனர். அதே நேரம் அரசு மதுபாட்டிலை விட கள்ளச்சாராயம் குறைந்த விலையில் கிடைப்பதால் கள்ளக்குறிச்சி சுற்றுவட்டார கிராமங்களில் இருக்கும் குடிமகன்கள் இருசக்கர வாகனங்கள் மூலம் கள்ளசாராய விற்பனை செய்யும் இடங்களுக்கு கூட்டம் கூட்டமாக படையெடுக்கின்றனர். கள்ளசாராயம் மிகவும் குறைந்த விலை என்பதால் ஏராளமான இளைஞர்களும் சாராயம் குடிக்க தொடங்கியுள்ளனர். இதனால் ஊருக்குள் உள்ள திறந்த வெளி பகுதியில் பட்ட பகல் நேரத்தில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்வதும் அந்த சாராயத்தை இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வமாக வாங்கி செல்வதும் சாதாரணமாகிவிட்டது. அதே நேரம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் கல்வராயன் மலை உள்ளது. கல்வராயன் மலையில் பதினைந்து ஊராட்சிகள், நூற்றி பதினேழு குக்கிராமங்கள் உள்ளன. நூற்றுக்கணக்கான குக்கிராமங்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாழ்விடமாக இருந்தாலும் கல்வராயன் மலைதான் கள்ளச்சாராய கூடாரமாக உள்ளது. அங்கு வாழும் பழங்குடியின மக்கள் மூலமாக காய்ச்சப்படும் கள்ளச்சாராயம் அங்கிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு பங்கு பிரிக்கப்படுகிறது. இதற்கிடையில் கள்ளக்குறிச்சி நகரத்தில் மதுவிலக்கு அமல் பிரிவு காவல்துறை அலுவலகம் இயங்கி வருகிறது. ஆனால் சுற்றுவட்டார பகுதிகளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் நடக்கும் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க போலீசார் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மாதா மாதம் லட்சக்கணக்கில் மாமூல் வாங்கிக் கொண்டு எஸ்பி அலுவலகம் வரை பங்கு தந்து வருவதால் கள்ளச்சாராய விற்பனையை தடுப்பதில்லை என தகவல் பரவுகிறது. அதே நேரத்தில் மாத கணக்கு காட்ட வேண்டும் என்பதால் பெயருக்கு மட்டும் வழக்கு பதிவு செய்து அவர்களை முன்ஜாமீனில் வெளியே விடுகின்றனர். இத்தகைய கள்ளச்சாராய விற்பனையால் இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை முற்றிலும் கள்ளச்சாராயத்திற்கு அடிமையாகி வரும் சூழல் தொடர்கிறது. இதனிடையே பாதிக்கப்பட்ட மக்கள் முதல்வரின் தனிப்பிரிவு, எஸ்பி தனிப்பிரிவுக்கு புகார் அளித்தாலும் அந்த மனுக்கள் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு தான் செல்கிறது. வியாபாரிகளிடம் லஞ்சம் வாங்கிக் கொண்டு அந்த புகார்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் உள்ளனர். இது ஒரு புறம் இருக்க, கருணாபுரம் பகுதியில் விஷச்சாராயம் குடித்ததில் இதுவரை நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். குறிப்பாக கோவிந்தராஜ் என்கிற கண்ணுக்குட்டி என்பவர் தான் கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளார். கடந்த இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டு வந்த கோவிந்தராஜ் மீது உள்ளூர் போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்த பிறகே சாராய வியாபாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இந்த விவகாரத்தில் காவல் உயரதிகாரிகள் தனிப்படை அமைத்து கள்ளச்சாராய விற்பனையை முற்றிலும் தடுக்க வேண்டும் எனவும் சம்பந்தப்பட்ட உள்ளூர் காவல் நிலையத்தை முற்றிலும் சீர்திருத்தம் செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது. ஏற்கனவே கனியாமூர் அரசு பள்ளி மாணவி ஸ்ரீமதி இறப்பு விவகாரத்தில் பல்வேறு வன்முறை சம்பவங்கள் அரங்கேறியதற்குள் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறையின் அலட்சியம்தான் காரணம் என்பது குறிப்பிடத்தக்கது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.